Hi, praise the Lord. பாவக்காயை கசப்பு இல்லாமல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரொம்ப முள்ளு முள்ளாக இருக்குல்ல, ஹார்டாக, அதை லைட்டாக மெல்டாப்பில் எடுப்போம். நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ரெண்டு பாவக்காய் அந்த மேலே இருக்கிறதெல்லாம் லைட்டாக எடுத்துட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான சால்ட் போட்டுக்கலாம். அப்புறம் இவ்வளோண்டு ஒரு ஸ்லைஸ் லெமன் வந்து புளிஞ்சிக்கோங்க. ரொம்ப புளியக்கூடாது, புளிப்பாக இருக்கும். சால்ட்டும் இந்த லெமனும் இந்த பாவக்காவை ஃபஸ்ட்டு சாஃப்ட் பண்ணிடும். கொஞ்சம் நேரம் அப்படியே பிசைஞ்சு நம்ம இப்படி வச்சிட்டோம்னா, ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போட்டுக்கிறேன். வெங்காயம் போடலைனாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன் நான். மிளகாத்தூள் நம்ம ஃபஸ்ட்டு போடல, ஏன்னா அது கருகிரும். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். வாசனைக்கு வந்து நம்ம எல்லா பொரியலுக்கும் சீரகம் போடுவோம். அதுக்கு சீரகத்தூள் போடுறேன் லைட்டாக. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் போடுறேன். நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணலாம், வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணலாம், வெறுமா கூட லெமன் புழிஞ்சு மிளகாத்தூள் உப்பு போட்டு அப்படியே வறுக்கலாம் தேங்காய் எண்ணெயில். உங்களுக்கு என்ன என்ன பிடிக்குமோ அதில் செய்யுங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா இன்னும் ருசியாக இருக்கும். பாவக்காய் பொரியல் ரெடி. பாவக்காய் கசப்பு தான், ஆனால் நம்மளுக்கு துவர்ப்பு கசப்பு எல்லாமே சாப்பிடணும். வயிற்றுக்கு அப்போ தான் நல்லது, பிள்ளைங்களுக்கும் நல்லது. ஆனால் அதை கொஞ்சம் டேஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருந்தது. Thank you, bye.